திடீர்னு ஒருத்தனை பார்த்து நீ 3 நாள்ல செத்து போயிருவாப்பா அப்படின்னு சொல்லுங்க, அன்னைக்கு உங்களை கொன்றுவான். அல்லேலூயா. இதுதான் அங்கே நடக்குது. இன்னும் கொஞ்ச நாள் உண்டு நீ நினிவே மொத்தத்தில் சோழி முடிஞ்சு அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அந்த ஜனங்கள் தான் என்ன பண்ணுறாங்க, அப்படியே மனம் தாழ்த்துறாங்க. அல்லேலூயா. ஐயா ஆண்டவரே அப்படின்னு மனம் தாழ்ந்த உடனே ஆண்டவரை அழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அழிக்கல, ஆண்டவர் அழிக்கலை. இவர் கேள்வி எழுப்புறாரு, ஏன் ஆண்டவரை அழிக்கலை? அல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட வாக்குவாதம். ஒரு மனுஷன், புல்லுக்கு ஒப்பான ஒரு மனுஷன், இந்த புல்லு மாதிரி ஒரு நாள் வாடி போகிற மனுஷன் சர்வ வல்லமுள்ள தேவன்டா என்ன பண்ணுறாரு, வாக்குவாதம் பண்ணுறாரு. ஆண்டவரே நீங்கள் இப்படி செய்வீங்கன்னு சொன்னீங்க, நீங்கள் செய்ய மாட்டீங்க, நீங்கள் இரக்கம் உள்ளவர், மனது உருக்கம் உள்ளவர், இதெல்லாம் எனக்கு தெரியும். நான் அதனால தான் நான் என்ன பண்ணேன், அங்கே ஓடி போனேன், அங்கேருந்து என்னை பிடிச்சிட்டு வந்து என்ன பண்ணீங்க இப்படி. யோனா 4:1-4 வரை வாசிக்கும் போது அது தெரிஞ்சுக்கலாம். வார்த்தை பேச்சு என்ன பண்ணுறான், ஆண்டவர்கிட்டே பேசி பார்த்தான். அல்லையா? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு ஊழியக்காரர் ஆண்டவர் ஒரு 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 ஜனங்களை அழிக்கிறேன்னு சொன்னா, அழிக்கலைன்னா என்ன பண்ணணும்? சந்தோஷப்படணுமா துக்கப்படணுமா? அல்லையா? இப்போ ஒருத்தன் செத்து போயிடுவான்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரியில் என்ன பண்ணியாச்சு, உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஆஸ்பத்திரியில் என்ன ஒரு 2 மணி நேரத்தில் அவளை அவுட் ஆயிடுவான், நீங்கள் கொண்டு போயிருங்கன்னு சொல்லியாச்சு. இங்கே வந்து ப்ரேயர் பண்ண உடனே என்னாச்சு, சரி ஐயா அவர் நடந்து எங்கே போயிட்டாரு, நடந்து எங்கே வேலைக்கு போயிட்டாருன்னு வைங்களா. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, துக்கப்படுவீங்களா சந்தோஷப்படுவீங்களா? எல்லாரும் துக்கம் தான் படுவாங்க. இவங்க மக்களும் துக்கமாக இருக்கு. அல்லையா? சந்தோஷம் தானே பண்ணுவோம். அப்போ இந்த மக்களை அழிக்கலைன்னா ஒரு ஊழியக்காரர் என்ன பண்ணணும், சந்தோஷப்படணும். ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, துக்கப்படுறாரு. அல்லையா? இப்போ பாருங்க, அப்போ மனிதன் இப்போ நம்ம தப்பு பண்ணாத ஆளெல்லாம் ஒரு கையெழுத்து அலையிலையோ சொல்லுங்கன்னா யாரும் சொல்ல முடியாது. நான் தப்பே பண்ணதில்லை அப்படின்னு சொன்னால் யாருமே. இப்போ இந்த ஐஸ்வர்யவான் வந்து என்ன தப்பு பண்ணாரு? ஐஸ்வர்யவான் என்ன தப்பு பண்ணாரு? என்ன பண்ணாரு? ஒன்றுமே பண்ணல. ஆடம்பரமாக வாழ்ந்தான், அவ்வளோதான். நல்லா இன் பண்ணி, நல்லா ஷர்ட் வந்து நல்லா அயன் பண்ணி, சுருக்கு இல்லாமல் ஜம்முன்னு வாழ்ந்தானே தவிர வேற அவனுக்கு எந்த தப்புமே கிடையாது. அல்லையா? பைபிள் சொல்லுது, ஒருவனை மூடனே அப்படின்னு சொன்னா எரி நரகத்துக்கு ஏதுவானவன் சொல்லுது. அல்லையா? இப்போ சொல்லுங்க, தப்பு பண்ணாத ஆள் யாரு? எல்லாரும் தப்பு பண்ணியிருக்க தான் செய்வோம், அப்படிதானே? அப்போ ஆண்டவர் அதை நம்ம பார்த்தாரு என்ன பண்ண முடியும்? ஒரு இடத்துல ஒரு சம்பவம் நடந்து, ஒரு அம்மா வந்து சர்ச்சுக்கு டைம் ஆகிட்டுன்னு ஸ்பீடாக ஓடி போகும்போது ஒரு தென்னை மடல், தென்னை மட்டைன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த ஊரில் அப்படி தான் சொல்லுவாங்க, தென்னை மட்டை தானே. தென்னை மட்டை வந்து அவங்க காம்பவுண்டில், அவங்க காம்பவுண்டு சைடு, அதாவது ஓனர் காம்பவுண்ட் சைடு மட்டை சைடும், சாரி இந்த இவங்க சைடு மட்டை சைடும் அவங்க சைடு ஓலையும் விழுந்துட்டு. எங்கே விழுந்துட்டு? நேராக காம்பவுண்டில் விழுந்துட்டு. விழுந்த உடனே இந்த அம்மா என்ன பண்ணிட்டு, இங்கேருந்து தள்ளி போடணும்னா அழுக்காகும், கஷ்டம் தானே. தென்னை மடல் எவ்வளோ ரூபாய் போகும் இங்கே உங்கள் ஊரில் விலை உண்டாது? தென்னை மடல் எவ்வளோ ரூபாய் போகும்? 1000 ரூபாய் போகுமா? அல்ல இல்லையா? எவ்வளோ போகும் சொல்லுங்கள்?
ஆ, போகாதியா? தென்னை மடல் மடல், ஆமாம், 1 ரூபாய்க்கும் போகுது. அல்லேலூயா. இங்கேருந்து கொண்டு கொடுத்தா என்ன பண்ணலாம்? 1 ரூபாய்க்கும் போகாது. அப்படியே ஏதாவது ரூபாய்க்கு போனாலும் இங்கேருந்து டவுனுக்கு கொண்டு போய் விற்றா தான் தரும், அதான் தர மாட்டாங்க. அப்படி தானே? தென்னை மடலுக்கு விலை எவ்வளவு? 1 ரூபா கூட கிடையாது. இந்த அம்மா என்ன பண்ணிட்டு தென்னை மடலை இழுத்து போட்டுட்டு சர்ச்சுக்கு ஓடி போயிட்டு சீக்கிரம் டைம் ஆகிட்டுன்னு போயிட்டு அங்கே ஆவியானவர் பேசுகிறாராம், நீ இந்த தென்னை மட்டையை அடுத்தவனுக்கு தென்னை மட்டையை எடுத்து எங்கே போட்டிருக்கா? உன் வீட்டில் போட்டிருக்க, அதை எடுத்து அங்கே போட்டுக்கிட்டு சர்ச்சுக்கு வா அப்படின்னு இருக்கார். அல்லேலூயா. இது நடந்த சம்பவம். இந்த மாதிரி நடந்தா சர்ச்சுக்கு எத்தனை பேர் போகலாம்? அல்லேலூயா. சம்பந்தமே இல்லை. அதாவது அவங்க வந்து தூக்கி அங்கே போடுறதுக்கு சரி தூசி ஏதாவது மண் ஏதாவது ஒட்டிடும் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. அதுக்கே ஆவியானவர் இப்படி பார்த்தா நாமெல்லாம் எங்கே நிற்க முடியும்? அல்லேலூயா. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? புரியுதா? ஆண்டவர் பார்க்கிற விதமாட்டு மனுஷன் வாழலை. அல்லேலூயா. ஆண்டவர் நமக்குள்ள இருக்கணும், நாம ஆண்டவருக்குள்ள போகணும். இப்போதைக்கு நம்ம பூமியில வாழும்போது ஆண்டவர் நமக்குள்ள வாசமாக இருக்கிறாரு. நாம மரணத்துக்கு பின்பு நாம ஆண்டவருக்குள்ள வாசமாக இருப்போம். அல்லேலூயா. அதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை. இது இல்லை அப்படின்னு காட்டுறதுக்கு எத்தனையோ பேர் வந்து பார்த்தாங்க. இதை ஆராய்ச்சி பண்ணி இது பொய், ஆண்டவர் மரிக்கலை, அவர் உயிர் தெழுந்து போகலை அப்படின்னு பொய்ன்னு ஆளும்போது எத்தனையோ பேர் பண்ணாங்க. எல்லாமே அவங்களுக்கு தோல்வியாகி போச்சு. அல்லேலூயா. என் இயேசு வருவார் மேகங்கள் நடுவே தன்னோடு சேர்த்து கொள்வார். என் நேசர் வருவார் மேகங்கள் நடுவே தன்னோடு சேர்த்து கொள்வார். கூடவே வைத்துக் கொள்வார், என்ன கூடவே வைத்துக் கொள்வார். தானான தனனா தானானா தானான தனனா தானானா தானான தனனா தானானா தானான தனனா தானானா. பரலோகம்தான் என் பேச்சு, பரிசுத்தம்தான் என் மூச்சு. பரலோகம்தான் என் பேச்சு, பரிசுத்தம்தான் என் மூச்சு. கொஞ்ச காலம் இந்த பூமியிலே, கொஞ்ச காலம் இந்த பூமியிலே, இயேசுவுக்காய் சுவிசேஷத்திற்காய், இயேசுவுக்காய் சுவிசேஷத்திற்காய். தானான தனனா தானானா தானான தனனா தானானா தானான தனனா தானானா தானான தனனா தானானா. என் சொந்த தேசம் பரலோகம் எப்போது நான் காண்பேன்? என் சொந்த தேசம் பரலோகமே, எப்போது நான் காண்பேன்? ஏங்குகிறேன் தினமும், நான் ஏங்குகிறேன் தினமும். தானான தனனா தானானா, தானான தனனா தானானா, தானான தனனா தானானா, தானான தனனா தானானா. என் சொந்த தேசம் பரலோகமே, எப்போது நான் காண்பேன்? என் சொந்த தேசம் பரலோகமே, எப்போது நான் காண்பேன்? ஏங்குகிறேன் தினமும், நான் ஏங்குகிறேன் தினமும். தானான தனனா தானானா, தானான தனனா தானானா, தானான தனனா தானானா, தானான தனனா தானானா. சங்கீதக்காரன் தாவீதை காண்பேன், பாடச் சொல்லி கேட்பேன். அங்கு சங்கீதக்காரன் தாவீதை காண்பேன், பாடச் சொல்லி கேட்பேன். சேர்ந்து பாடிடுவேன், அங்கு நடனம் ஆடிடுவேன். சேர்ந்து பாடிடுவேன், அங்கு நடனம் ஆடிடுவேன். தானான தனனா தானானா, தானான தனனா தானானா, தானான தனனா தானானா, தானான தனனா தானானா. அல்லேலூயா. அப்போ பிதாவின் ஆசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவருடைய ஆசை என்ன அப்படின்னா, மனிதனும் தேவனும் ஒன்றாக இருக்கிறது. அல்லேலூயா. இப்போ நம்ம எவ்வளவுதான் நல்ல பாசமாக எப்படி தான் இருந்தாலும், இப்போ ஒருத்தங்க எனக்கு இப்போ நம்ம சீஃப் மினிஸ்டர் தெரியும்னு வைங்களேன், நல்லா பாசமாக இருப்பார்னு வைங்களேன், அவர் இருக்கிற இடத்துல என்ன கொண்டு வைப்பாரா? அல்லேலூயா. அவர் இருக்கிற இடத்துல என்ன ஒரு சீட்டு போட்டு ஒரு பார்லிமெண்ட்டில் பேசும்போது இப்படி நீங்கள் பேசுங்க, நீங்கள் கூட இருங்க அப்படின்னு சொல்லுவாங்களா? ஏன் சொல்ல மாட்டாங்க? அங்கே போகவே முடியாது. அவருக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல அவர் தான் இருக்கணும். அல்லேலூயா. ஆனால் ஆண்டவருக்குன்னு ஒரு இடம் இருக்குது, ஆண்டவர் இருக்கிற இடத்துல யாருமே போக முடியுமா? ஆனால் ஆண்டவருக்கு ஒரு ஆசை இருக்குது, அவர் இருக்கிற இடத்துல நம்மளை கொண்டு வைக்கணும் அப்படிங்கிறது. அல்லேலூயா. நம்முடைய மரணமோ ஆண்டவருடைய வருகையோ எது வந்தாலும் அவர் இருக்கிற இடமாத்திரம் அவருக்கு போகணும் அப்படிங்கிறது அவரோட ஆசை. யோவான் 17:21, 22 வாசிக்கும் போது அவருக்கு ஒரு ஆசை இருக்கு. ஆண்டவரே பிதாவே, நீங்களும் நானும் ஒன்றாக இருப்பது போல நாம் எல்லோரும் எங்கே இருக்கணுமா? ஆண்டவர்கிட்ட ஒன்றா இருக்கிறதுக்கு அவருக்கு ஆசை. வாசிங்க.
நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறதுமல்லாமல் இவர்களுடைய வார்த்தையினால் என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்கிறேன்.
ஆ ஆ
அவர்கள் எல்லோரும் ஒன்றாயிருக்கவும், பிதாவே, நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்களெல்லோரும் நம்மில் ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன்.
ஆ ஆ ம் ஆ. அல்லேலூயா. எல்லாரும் பாருங்க, எவ்வளோ பெரிய மனிதன், மண்ணுனால ஒரு மண்ணால ஒரு புல்லுக்கொப்பான மனிதனுக்கு ஆண்டவர் கொடுத்துருக்க விஷயத்தை பார்த்தீங்கன்னா, நாம் எல்லோரும் இப்போ ஏசப்பா கூட எல்லாரும் சேர்ந்துருக்கிற எவ்வளோ சந்தோஷம் பாருங்க. அல்லேலூயா. அந்த சந்தோஷத்தை அவர் சொல்றாரு. என்ன அவருக்கு ஆசைப்படுறாரு, ஏசப்பா ஆசைப்படுறாரு, இவர்கள் எல்லோரும் நமக்குள்ள ஒன்றா இருக்கிற வேண்டிக்கணும். அல்லேலூயா. நாம் எல்லாரும் ஒன்றா இருக்கிறதுக்காக தான் என்ன பண்றாரு, ஒரு புல்லுக்கொப்பான மனுஷன் அவரை காரி துப்புறான். யோசிச்சு பாருங்க, நம்ம ஒருத்தன் அடிச்சா கூட பட்டு போயிடும், காரி ஒருத்தன் துப்புனா நம்ம விடுவோம்? அப்போ ஆண்டவர் நினைச்ச என்ன வேணாலும் செய்யலாம். காரி துப்புன பிறகும் கூட என்ன பண்றாரு, அந்த துப்புல அப்படி பார்த்துருக்கும்போது நம்முடைய முகம், அல்லேலூயா, உங்க முகமும் எங்க முகமும் என் முகமும் அவருடைய மனதில் இவங்கெல்லாம் நம்ம பிதா கூட நம்ம சேர்ந்து இருக்கணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அவர் உருவாக்கினார். அல்லேலூயா. அதனால அதெல்லாம் சகிச்சுட்டார். அல்லேலூயா. அப்புறம் பார்த்தீங்கன்னா வேதனை உச்சக்கட்டத்தில் இருக்கும்போது ஈட்டியால் என்ன பண்றாங்க, விழாவில் குத்தும்போது வேதனை உச்சக்கட்டத்தில் இருக்கும்போது கூட என்ன பண்ணாரு, பிதாவே இவர்களை மன்னியும், இவர்கள் செய்கிறது என்னவென்று அறியாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அல்லேலூயா. இந்த அளவுக்கு பண்ணதுக்கு காரணம் என்னன்னா, நீங்களும் நானும் எல்லோரும் சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறது தான். இந்த மனுஷன் வாழ்க்கை நம்ம பார்த்தீங்கன்னா, நான் ஒரு இதோட முடிக்கிறேன். ஒரு மீன் எங்கள் வீட்டில் இருந்தது. எப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து, அது என்ன மீன் சொல்ல தெரியல, ஆனால் குளத்து மீன். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்ச மீன் கொஞ்ச நாள் நிறைய நேரம் ஆகிட்டு, அப்புறம் மறுபடியும் எடுத்து வெட்டும்போது என்ன ஆகுதுன்னா அது துடிச்சிக்கிட்டே இருக்குது, அப்படி துடிச்சிக்கிட்டே இருக்குது. அதில் சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், தலையில் அடி அடின்னு அடித்து போட்ட பிறகு என்ன ஆகுது, அப்படி துடிக்குது. அது என்ன மீன் தெரில. ரெண்டாவது கழுத்தை வெட்டி என்ன பண்ணியாச்சு, கழுத்தை வெட்டி எடுத்தாச்சு. எடுத்துட்டு ரெண்டாவது அந்த பீஸை வெட்டும்போது அப்பவும் அப்படியே போகுது. அல்ல இல்லையா? நான் சொல்கிற புரியுதா உங்களுக்கு? என்ன மீன் தெரில. ஆமாம், அப்படி போகும்போது மனசு ரொம்ப வருது. அல்லையா? எப்படி அது சாகாமல் இப்படி ஆகிட்டே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது, அன்னைக்கு அந்த மீனை நான் சாப்பிடவே இல்லை. அல்லையா? ஒரு மீன் உயிரோடி இருக்குது, சாகலை அப்படிங்கும்போது நமக்கு மனசு அவ்வளோ கஷ்டப்படுத. நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம சொந்தக்காரங்க எல்லாரும் இருக்கும்போது ஆண்டவர் சரியாக அறியலைன்னா அவன் யுகா யுகமாட்டு நரகத்தில் கஷ்டப்பட்டாங்கன்னா எப்படி இருக்கும்? அல்லையா? நீங்கள் ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணணும், ஆண்டவரோட அன்பை வந்து ஒவ்வொருத்தருக்கும் சொல்லணும். அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கடனாளியாக இருக்கோம். அல்லையா? அந்த மீன் அது கஷ்டப்படும் பாருங்க. நான் நாளைக்கு ஒருத்தர் கேள்விப்பட்டேன், ஒரு சின்ன பையன் ஏதோ அம்மாட்ட வாங்கி கேட்டிருக்கான். வாங்கி கேட்டு அவன் என்ன பண்ணல, கொடுக்கல. அவங்க அம்மா கொடுக்கல. இதை என்ன பண்ணிட்டான், தீயை சும்மா விளையாட்டுக்கு பண்ணான்னு தீயை எடுத்து அந்த மண்ணெண்ணெய் எடுத்து கொடுத்துட்டு தீயை கொளுத்தி வச்சுட்டான். இவன் விளையாட்டுக்கு அப்படி பார்த்தோன்னா பிடிச்சிச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு அவன் துடி துடிச்சு கிடக்கான். அவன் 3 நாள் 4 நாள் ஆச்சு துடிச்சிட்டே இருக்கும்போது அவங்க அம்மா அப்பாவால் என்ன பண்ண முடியல, பார்க்க சகிக்கலை. என்ன சொல்கிறாங்க, எப்படியாவது என் பிள்ளை ஒரு ஊசியை போட்டு கொன்றுங்கய்யா, எங்களுக்கு முடியலையா அப்படிங்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, நரகம் ஒன்று எந்த மனிதனுக்கு கரெக்டாக தெரியுதோ அவன் வந்து இந்த உலகத்தில் அவன் நட பாவனை எல்லாமே மாறுதலாக இருக்கும். இல்லையா? அந்த அவன் நரகத்துக்குரியவனா பரலோகத்துக்குரியவனா இந்த பூமியிலே நம்ம என்ன பண்ணோம் பார்க்கல. நம்ம நடைகளை மாற்றணும். ஆண்டவருக்காக ஜீவிக்கிற ஒரு விஷயத்தில் நம்ம என்னமே எப்பவும் இருக்கணும். அல்லையா? இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுல இருந்தெல்லாம் நம்ம தப்பிக்கணும்னா என்ன பண்ணணும்? இங்கேருந்து நம்ம தப்பிக்கணும்னா ரெண்டே ஒரு விஷயந்தான். நம்ம வந்து இப்போ பாருங்க, இந்த சூரியன் எங்கே இருக்குன்னா இப்படி நம்ம நடந்து போனோம்னா நம்ம நிழல் எப்படி இருக்கும், அங்கே இருக்கும். சூரியனுக்கு ஆப்போசிட்டாக நடந்து போனோம்னா நிழல் எங்கே வரும், நம்ம முன்னாடி வரும். சூரியன் அங்கே இருக்குன்னா இப்படி போகும்போது நிழல் எப்படி இருக்கும், நம்முடைய குறைகள் அப்படி இருக்கும். ஆனால் நம்ம சூரியனை பார்த்து இப்படி நடந்து போனோம்னா நம்ம குறைகள், நம்ம நீதியின் சூரியனாகிய ஆண்டவரை பார்த்து நடக்கணும். அல்லையா? நம்ம குறைகளெல்லாம் மன்னிக்கிற தேவன் ஆண்டவர். நம்ம என்ன பண்ணோம், ஆண்டவரே எப்படியாவது என்ன பண்ணோம், என் குறைகளை மன்னிக்கப்பா, என் குற்றங்களை மன்னிக்கப்பா, நான் இப்படி தான் இருக்கிறேன் ஆண்டவரே, ஆனால் நீங்கள் எனக்குள்ள வாசமாக இருங்க ஆண்டவரே, உமக்கு பிரியமாக ஜீவிக்க நான் என்ன பண்ணணும், வாழணும் ஆண்டவரே அப்படிங்கிற எண்ணத்தை நமக்கு என்ன பண்ணணும். மாமிசமெல்லாம் புல்லை போலவும் புள்ளி அவரின் மகிமையெல்லாம் புல்லின் பூவை போல இருக்கும். ஆண்டவருடைய மகிமை, நம்ம மகிமை என்னது, ஏசாயா 40:6-7 என்ன பண்ணணும், அதை ரெடி பண்ணணும். அல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டவருக்காக நம்ம ஜீவிக்கிறதுல எப்பவுமே மனமுள்ளதாக இருக்கணும். அல்லையா? என் நேசர் வருவார் மேகங்கள் நடுவே தன்னோடு சேர்த்து கொள்வார். என் நேசர் வருவார் மேகங்கள் நடுவே தன்னோடு சேர்த்து கொள்வார். கூடவே வைத்து கொள்வார், என்ன கூடவே வைத்து கொள்வார். தானான தனனா தானான தானான தனனா தானான தானான தனனா தானான தானான தனனா தானான. ஒரு மாற்றம் அடைந்து முகமுகமாக என் நேசரை காண்பேன். ஒரு மாற்றம் அடைந்து முகமுகமாக என் நேசரை காண்பேன். ஏங்குகிறேன் தினமும் நான் ஏங்குகிறேன் தினமும். தானான தனனா தானானா தானான தனனா தானானா தானான தனனா தானானா தானான தனனா தானானா. என் சொந்த தேசம் பரலோகமே, எப்போது நான் காண்பேன்? என் சொந்த தேசம் பரலோகமே, எப்போது நான் காண்பேன்? ஏங்குகிறேன் தினமும்.